அக்கா, அக்கா, என்னாச்சு? எதுக்கு அழுவுற நீ இப்போ? அம்மா, அம்மா,
ஏய் பிரியா, ஏ என்னம்மா, ஏன் அழற? என்னடா இது?
என்னம்மா இது? எப்படிம்மா இதெல்லாம் ஆச்சு? என்னை பார்த்துப்போ பார்த்துப்போ நூறு தடவை சொல்றீங்களே, நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கலாம்ல.
ம், என்ன ஐஷு, இது உன் வேலைதானா? பிக்னிக் போயிட்டு வர குழந்தை சந்தோஷமா இருக்க வேணா, வந்த உடனேவா இதை சொல்லணும்? ஏன்டி இப்படி பண்ற?
அம்மா, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்கம்மா.
ஒன்னும் இல்ல, நான் கவனமா தான் இருந்தேன். அந்த வேன்ல ஏதோ கோளாறு போல இருக்கு, நேரா வந்து இடிச்சிட்டான். அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லு?
என்னம்மா, நீங்க சீக்கிரம் சரியாயிடுவீங்க. அம்மா, இந்த விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து இதோ பாருங்க, இப்ப வரைக்கும் என் உடம்பு உதறல் நிக்கவே இல்லை.
ஆ
ஒருவேளை சப்போஸ் நான் அங்க வந்திருந்தா அந்த இடத்துலயே எனக்கு மூச்சு அடைச்சு போயிருக்கும்மா.
ஏ ஐஷு, என்ன வார்த்தை இதெல்லாம்? ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுக்கு எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அதான் முழுசா வந்து நிக்கிறல்ல. இது ஒன்னும் பெருசா கட்டு தான் போட்டிருக்காங்க, பெரிய காயெல்லாம் ஒண்ணும் இல்ல. தேவையில்லாம எல்லாம் பேசிட்டு இருக்காத.
அம்மா, எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணுமா. ஏற்கனவே எங்களால ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மனசளவுல உடஞ்சு போய் நிக்கிற உங்களுக்கு உடம்பும் பாதிக்கிற மாதிரி ஆனா எங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா.
ம், அது என்னமோ உண்மைதான் ஐஷு. இந்த வீட்ல என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அது எல்லாத்தையும் சமாளிச்சு எதிர்கொள்றதுக்கு எனக்கு தெம்பு மட்டும் கொடு ஆண்டவனேன்னு தான் நான் வேண்டிக்கிறேன். என் வேண்டுதல் அவருக்கு கரெக்டா கேட்டிருக்கும். என்ன அவர் கைவிட மாட்டாரு. தள்ளு, நான் கொஞ்சம் எந்திரிக்கிறேன்.
ஏமா, கடவுள் எல்லாரையும் ஓங்கி ஓங்கி அடிச்சுட்டு அப்புறம் வலிக்கு வரும்போது மருந்து போட்டு விடுவாரா?
என்ன காமெடி இது?
அம்மா, அவ பேசுறது காமெடி மாதிரி தெரிஞ்சாலும் அவ கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்குமா?
ம், என்ன நியாயம்?
அம்மா, பின்ன என்னம்மா, இதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தப்பதான் அப்பா அடிபட்டு வந்தாரு. இன்னொரு தடவை கோயிலுக்கு போயிட்டு வரப்போ அந்த மாயா சித்தி காணாம போனாங்க. அதை யோசிச்சா அந்த சாமி மேல ரொம்ப சலிப்பு வருதுமா.
அது சரி.